Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம்னா நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோல்டு வந்து ஆல் டைம் ஹை வந்து வச்சிருச்சுங்க. சரிங்களா? இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு புதிய உச்சத்தை வந்து தங்கம் வந்து எட்டிடுச்சு. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி நானூறு அப்படிங்கிற ரவுண்டான ஃபிகர் வந்து இருந்தது. நம்ம நேற்று எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஆர் மைனஸ் சொல்லியிருந்தோம். ஆனால் இருபது ரூபா தான் அப்படிங்கிற மாதிரி நான் நினைச்சிருந்த மாதிரியே நடந்துச்சு. ஓகேங்களா? இன்னைக்கு தங்கத்தோட விலை ஆல் டைம் ஹை புதிய உச்சத்தை வந்து எட்டிடுச்சு. நீங்கள் எல்லா நியூஸ் சேனல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தங்கம் புதிய உச்சத்தை எட்டியது அப்படின்னு சொல்லி போடுவாங்க. நேற்றே வந்து ஆல் டைம் ஹைல இருந்தது. இப்போ வந்து ஒரு இருபது ரூபா ஏறி ஆல் டைம் ஹையை வந்து பீட் பண்ணி திரும்பி வந்துட்டு ஆல் டைம் ஹை புதிய உச்சத்தை வந்து எட்டிடுச்சு. ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னைக்கு வந்து ஒன்பதாயிரத்தி நானூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கு. சரிங்களா? கோல்டு வாங்கினவங்க வந்துட்டு ஹோல்ட் பண்ணி வைங்க. புதுசாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வாங்க. சரிங்களா? புதுசு புதுசாக புதிய உச்சத்தை போவோம். ட்ரம்ப் வந்துட்டு தலைவர் வந்து பேச பேச நமக்கு வந்துட்டு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இப்போ அடுத்தது வந்துட்டு சில்வர் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஏழு ரூபா, ஒரு ரூபா ஏறி நூற்றி இருபத்தி ஏழுன்னு அப்படின்னு புதிய ஹையை வச்சிருச்சு. அதான் போக்கி கோல்டு சில்வரோட ப்ரைஸில் புதிய புதிய உச்சம். ஆனால் ரேட்டு குறைய சான்ஸ் இருக்கா? நான் இன்னும் சீட்டுக்கு பே பண்ணல. விஷ்ணு ஸ்டாலின், நான் அன்னைக்கே சொல்லியிருந்தேன், சனிக்கிழமை காலையிலே எந்திரிச்சு உங்களுக்கு ஆறு மணிக்கே வீடியோ போட்டிருந்தேன், பே பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பார்ப்போம் எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆகட்டும். இன்னைக்கு யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆகணும், ஏதாவது நல்லது நடக்குதான்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். ஐஎன்ஆர் குறையுமா குறையாதா ப்ரோ? ஐஎன்ஆர் குறையிறதுக்கு வந்துட்டு இன்னொரு விஷயம் நடக்கணுங்க. நம்ம வந்து டேரிஃப்லாம் வந்து எடுத்து விட்டு நமக்கு வந்துட்டு ட்ரேடை வந்து ஃப்ரீ பண்ணி விட்டாதான் ஐஎன்ஆர் வந்துட்டு இன்னும் வந்து க எப்படி ஸ்ட்ராங் ஆகும், ஐஎன்ஆர் ஸ்ட்ராங் ஆகும். அதனால வந்துட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சரண்யா, இப்போ வந்துட்டு ரேட் வந்து இப்போக்கி இதுதான் இப்போக்கி இருக்குது. இன்னும் ரேட் வந்து ஏறுமா ஏறாதுங்கிறத நாலு மணிக்கு பார்த்துருவோம். இல்லைன்னா நைட்டு க கரெக்டாக நமக்கு வந்து வீடியோ பண்ணிடலாம். குறைய வாய்ப்பு இருக்கான்னா கோல்டு வந்து ஏதாவது ஒரு கண்ட்ரி பெருசாக செல் பண்ணணும், இல்லை கோல்டு மைனிங் வந்து நிறையா வரணும். எதுவும் எந்த கண்ட்ரியும் வாங்காமல் இருந்தால் கோல்டு வந்து இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்தியா மேலே டேரிஃப் அஃபெக்ட் பண்ணணும்னா இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ளார ஐம்பது பர்சன்டேஜ் மாற்றுவேன் அப்படிங்கிறாங்க. ஐம்பது பர்சன்டேஜ் டேரிஃப் மாற்றினாங்கன்னா நமக்கு இப்போ வந்து தெரியாது. அடுத்த ஒரு மூணு மாசத்துல வந்து என்ன ஆகும்னா நம்மளோட எக்ஸ்போர்ட் வந்து பயங்கரமாக குறைஞ்சிருக்கும். எக்ஸ்போர்ட் பயங்கரமாக குறைஞ்சதுன்னா நம்ம டாலர் வந்து வீக் ஆகிட்டு நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வீக் ஆகும், டாலர் வந்து ஸ்ட்ராங் ஆகும். அது வந்து பார்க்கலாம். அப்போ வந்துட்டு என்ன ஆகும்னா கோல்டோட ப்ரைஸில் அந்த எஃபெக்ட் வந்து தெரியும். இப்போக்கி எப்படி சொல்றது, ஒரு மாசமோ ரெண்டு மாசமோ அந்த எஃபெக்ட் வந்து தெரியாது. அதுக்கப்புறம் வந்து எஃபெக்ட் வந்து நல்லாவே தெரிய ஆரம்பிக்கும். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இந்த சான்ஸ் இருக்கு. ஏற்கனவே ஒரு வாட்டி அது மாதிரி நடந்தது. ஆனால் வந்துட்டு இப்போ ஒரு நியூ ஹையை வச்சுட்டு திரும்பி வந்துட்டு இறங்குமான்னு பார்க்கலாம். எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. ரம்யா மோகன், ஏன்னா என்ன பிரச்சனை போயிட்டு இருக்குன்னா நமக்கும் அமெரிக்காவுக்கும் நேராகவே ஒரு ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு. அதனால வந்துட்டு எல்லா நாடுகளும் சரி இது மாதிரி வந்து நம்மளையும் டார்கெட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கோல்டு வாங்க ஆரம்பிச்சாங்கன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு திரும்பி மேலே வந்து ஏற ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? அதனால வந்து எப்படி மார்க்கெட் போகும் அப்படிங்கிறத கொஞ்சம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சரிங்களா? அது இல்லாமல் யூஎஸ்ல வந்து ரேட் கட் வரும்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. ஆ எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அதனால வந்துட்டு ஏறதுக்கான சான்சஸ் இருக்குது. சரிங்களா? இதுதான் இன்னைக்கு வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube channel subscribe பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம். இருபது ரூபாய்க்கு.